விண்வெளி தொழில்நுட்பத்திற்கான முன்னேற்றத்தின் ஒரு பகுதியாக இன்வர்ஷன் நிறுவனத்தின் புதிய ஆர்க் விண்கலம் ஒரு மணி நேரத்திற்குள் சுற்றுப்பாதையிலிருந்து பூமியின் எந்த புள்ளிக்கும் முக்கியமான சரக்குகளை வழங்குவதன் மூலம் உலகளாவிய தளவாடங்களில் புரட்சியை ஏற்படுத்தும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இது விரைவான விநியோகத்தின் எதிர்காலத்தை மாற்றியமைக்க உள்ளது. இன்வர்ஷன் மூலம் இயக்கப்படும் ஆர்க் விண்கலம் 500 பவுண்டுகள் வரை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. இது பணி சார்ந்த முக்கியமான விநியோகங்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒரு ஹைப்பர்சோனிக் ஆராய்ச்சி தளமாக செயல்படும் ஆர்க் அமெரிக்க இராணுவ பயன்பாடுகளுக்கான திறனை கொண்டுள்ளது. விண்வெளி அடிப்படையிலான விநியோகம் மூலம் பூமியை மேலும் அணுகக்கூடியதாக மாற்றுவதன் மூலம் தளவாடங்களில் புரட்சியை ஏற்படுத்துவதே இந்த வாகனத்தின் நோக்கமாகும். ஆர்க் ரீஎன்ட்ரி விண்கலம் தோராயமாக 8 அடி உயரமும் 4 அடி அகலமும் கொண்டது. ஒரு பெரிய டேபிள் டாப்பை போன்ற பரிமாணங்களை கொண்டுள்ளது. அதன் சிறிய அளவு இருந்தபோதிலும் மருத்துவ பொருட்கள் முதல் ட்ரோன்கள் வரை பல்வேறு வகையான விநியோகங்களை கையாள இது வடிவமைக்கப்பட்டுள்ளது.